கன்னட மொழி குறித்து கமல்ஹாசன் அன்பால் சொன்னதை பலரும் தவறாக புரிந்து கொண்டதாக நடிகர் அசோக் செல்வன் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் சுஷ்மா சுரேஷ் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
Thug Life எப்படி வந்திருக்கு?
நீங்கள் தான் சொல்லணும் பார்த்துட்டு. பட் நான் பார்த்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. It's come out really well. பெரிய சினிமேட்டிக் என்டர்டெய்னராக இருக்கும்.
மேக்கிங் பார்க்கும்போதே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரியில இருக்கும், நம்மளை கொண்டு போக போறாரு அப்படின்னு இருந்துச்சு. நீங்க நடிக்கும் போது எப்படி இருந்துச்சு?
இல்லை, மணிரத்னம் சார் படத்தில் இருக்கணுங்கிறது என்னோட கனவு. ஸோ அது நடக்கும்போது அங்கேயுமே சூப்பராக இருந்தது. என் எதிரில் வந்து என்னோட நான் குருவாக தேர்ந்தெடுத்த கமல் சார் இருந்தார். ஸோ அவருடையும் மணி சாருடையும் ஒரே படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு பெரிய வாய்ப்பு தான். ஸோ சூப்பராக இருந்தது. பேசிக்காக அந்த கதை வந்து தக்ஸை பற்றி, இந்த சொசைட்டியில் அந்த சைட் ஆஃப் the பீப்புளை பற்றி இந்த படம். ஸோ மேபி அதனால தான் Thug Life வச்சிருக்காங்க. எனக்கு தெரில ஆக்சுவலாக. எனக்கு
இன்னொரு கொஸ்டின். இப்போ கமல் சார் அவங்களோட உங்களுக்கு நிறையா சீன்ஸ் இருந்துச்சா சாரோட? ஓகே, அப்போ அவங்ககிட்ட நீங்க டேக் வாங்கும் பொழுது அந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துச்சா? ஒரு ஃபன் மூமெண்ட் ஏதாவது இருந்துச்சா?
ஃபன்னாலாம் எதுவும் இல்லை. நிறையா லேர்னிங் இருந்தது. நிறையா அவர் பண்ணுறதை பார்த்து அப்சர்வ் பண்ணி கற்றுக்க வேண்டிய நிறையா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. எனக்கு அது இனிஷியலாக கொஞ்சம் ப்ரெஷராக இருந்தது, கமல் சார் முன்னாடி நடிக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா அவரை பார்த்தே தான் வளர்ந்துருக்கேன். ஸோ பட் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் அந்த ஃபீலிங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு, டேய் நம்ம வேலை பார்க்க வந்திருக்கோம், வேலை பாரு அப்படின்னு சொல்லி என்னால் முடியும். I gave my best.
Thug Life இந்த சர்ச்சை இதை எப்படி பார்க்குறீங்க? சார் சொன்னது அவங்க புரிஞ்சுக்கிட்ட விதம் வேற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் ரொம்ப அன்பால் சொன்னார். நானும் அந்த ஆடியோ லான்ச்சில் இருந்தேன். அவர் நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்னு சொல்ல வந்த கான்டெக்ஸ்ட் அது. அதை ரொம்ப அவுட் ஆஃப் ப்ரொபோர்ஷன் ரொம்ப பெருசி ஊதி பெருசாக்கிட்டாங்க. பட் அவர் எந்த விதமான தப்பான நோக்கத்திலையும் அவர் சொல்ல, ரொம்ப அன்பால தான் சொன்னார்.
3 தலைமுறை குடும்ப அரசியலை 3 ஆண்டுகளில் அடிபணிய வைத்த சிங்கம் அண்ணாமலை அவர்களுக்கு நெஞ்சார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். M Vinod, BE MSc LLB, தமிழக பாஜக இளைஞரணி மாநில செயலாளர், அண்ணா நகர்.